இந்த விஷயம் வந்து மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும், பிளஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கும் இந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்ப வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ரெண்டு பக்கம் நிக்கணும். ஒண்ணு அவருடைய மக்கள் மதுரை மக்கள் கூடயே நிக்கணும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப அவங்க கூடயே நிக்கணும். ஏன்னா உச்சபட்ச அதிகாரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நீதிமன்றத்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு அரசாங்கமே நினைச்சாலும் அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கு வந்து நீதிமன்றம் தான் அனுமதிக்கும். ஒரு ஆடல் பாடல் வந்து பாத்தீங்கன்னா இது லோக்கல்ல போலீஸ் அனுமதி கொடுக்கலன்னா நேரா நீதிமன்றத்துக்கு தானே போறாங்க மக்கள். போலன்னு சொல்லுவீங்களா சொல்லுங்க? நீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் கடைக்கோடி இருக்க கிராமத்திலையும் எழுத படிக்கவே வந்து பாத்தீங்கன்னா அறிவில்லாத கிராமத்தை கூட வந்து ஏன்பா கோர்ட்ல போயாவது வந்து ஆர்டர் வாங்கிட்டப்பான்னு சொல்லி ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து நடத்துறது இல்லையா கோவில்ல? என்ன ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா தமிழுடைய பாரம்பரியத்தை வந்து மேல நோக்கி கொண்டு போற ஒரு விஷயம் அது. அதுல எவ்வளவு ஆபாசமா வந்து பாத்தீங்கன்னா நடனம் ஆடுறாங்க, எவ்வளவு ஆபாச விஷயங்கள் பண்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிராம மக்கள் போய் நிக்கிறப்ப தங்களுடைய வாழ்வா வாழ்வாதாரம், உன் நிலமே போதும், வீடும் போகுது, எல்லாம் போகுது, அதுக்காண்டி கூட நாங்க நீதிமன்றத்துக்கு போக மாட்டோம், ஆனா ஆடல் பாடல் மட்டும் போகன்றது வந்து இது எந்த மாதிரி வந்து நிலைப்பாடு இது?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர், வரலாற்று ஆய்வாளர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் கே கே.
சார், இப்ப மதுரையில வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக ஒரு சிறு சிறு போராட்டங்கள் வெடிக்குது. அது காரணம் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜாதி ரீதியாக பேசுறாரு, ஒரு தலை பட்சமா, அதாவது அவர் வந்து ஒரு ஜாதி வெறியர்ன்ற ஒரு ரேஞ்சுக்கு வந்து அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா விமர்சனங்கள் ஒரு சில தரப்பினர் வந்து குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. இப்ப உதாரணத்துக்கு இப்ப வலதுசாரி பத்திரிகையாளரை நான் கூட பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்திக்கு வந்து அரசியல் ரீதியாக பல விமர்சனங்கள் நம்மளிடம் இருக்கு, என்கிட்ட இருக்கு. ஆனா ஜாதி ரீதியா செயல்படுறாரா அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றுதான். அப்ப இந்த மதுரை விவகாரத்துல சார் இதை பத்தி நல்லா டிஸ்கஸ் பண்ணலாம். அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக இப்படி ஒரு ஜாதிய ரீதியாக ஒரு குற்றச்சாட்டை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது ஃபர்ஸ்ட் வந்து சின்ன உடைப்புன்ற ஒரு ஊர்ல இருந்து தான் வந்து இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. சின்ன உடைப்பு கிராமம்னு சொல்லுவாங்க. இது நம்ம மதுரையில இருக்கிற அந்த ஏர்போர்ட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக அந்த சின்ன உடைப்பு கிராமத்துல இருக்கிற மக்களோட நிலங்கள்ல பாதி நிலங்கள் வந்து கையகப்படுத்துறதுக்காக அரசாங்கம் வந்து முயற்சி பண்ணிருக்கு. இது இன்னைக்கு நேத்து கிடையாது கே கே. கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டுகளாக வந்து இந்த இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இழுத்து கொண்டே கொண்டு வந்ததுதான் வந்து மூர்த்தி அவர்கள் கொண்டு வராப்புல, அமைச்சர் மூர்த்தி அவர்கள். இது என்ன பண்றாருன்னா இந்த விஷயம் வந்து மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும், பிளஸ் வந்து கவர்மெண்ட்டுக்கும் இந்த விஷயத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்ப வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து ரெண்டு பக்கம் நிக்கணும். ஒண்ணு அவருடைய மக்கள் மதுரை மக்கள் கூடயே நிக்கணும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்றப்ப அவங்க கூடயே நிக்கணும். அப்ப எப்படி வந்து வந்து இந்த ரெண்டுமே வந்து சரிசமமா அவர் கொண்டு போக முடியும்? அதுக்கு ஒரு வழி பண்ணாரு. என்ன வழி பண்ணாருன்னா ஒரு பீஸ் கமிட்டி ஒண்ணு போட்டாப்புல. பீஸ் கமிட்டி போட்டு அந்த மக்களுக்கு வந்து டைம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வந்து வாங்கி கொடுத்தாப்புல. அதாவது பல ஆண்டுகளா வந்து பாத்தீங்கன்னா இந்த பீஸ் கமிட்டியை வச்சே வந்து பார்த்தா நகர்த்தி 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 கொண்டு வந்தாப்புல. எதுக்காண்டி கொண்டு வந்தாங்கன்னா அவர் அமைச்சர் தரப்புல வந்து பர்சனலாவே அப்ரோச் பண்ணாங்க அந்த கிராமத்து மக்கள்ல. நீங்க கோர்ட்டுக்கு போங்க, இது வந்து அரசாங்கம் வந்து நேரடியா வந்து எடுக்கக்கூடிய விஷயம். இந்த நிலம் கையகப்படுத்துறது வந்து மத்திய அரசாங்கத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களே நேரடியா எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா வந்து இது ஏர்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே மத்திய அரசாங்கம் கண்ட்ரோல்ல இருக்கிறது. நீங்க வந்து நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எவ்வளவு அப்ரோச் பண்ணி பார்த்தாங்க. ஆனா இந்த பீஸ் கமிட்டி போட்டு இந்த பிரீத்திங் டைம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பிரீத்திங் டைம்ல அந்த மக்கள் நீதிமன்றத்துக்கு செல்லல. இப்ப வரைக்கும் நீதிமன்றத்துக்கே செல்லல அவங்க. ஏன்னா நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அரசாங்கமே வந்து ஒரு விஷயத்தை செய்ய நினைச்சாலும் அதை தடுக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா அது வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு இருக்கு? நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் இருக்கு. இப்ப நம்ம திருப்பரங்குன்ற விஷயமே பார்த்தோம். கடைசியில வந்து பாத்தீங்கன்னா யார் ஜெயிச்சது? அரசாங்கம் ஜெயிச்சதா இல்ல நீதிமன்றம் ஜெயிச்சதா? ஏன்னா உச்சபட்ச அதிகாரம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி நீதிமன்றத்துக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு அரசாங்கமே நினைச்சாலும் அதை வந்து தடுத்து நிப்பாட்டுறதுக்கு வந்து நீதிமன்றம் தான் அனுமதிக்கும். ஆக இந்த மக்களுக்கு வந்து அந்த பிரீத்திங் டைம் கொடுத்து அவங்க நீதிமன்றத்துக்கு வந்து செல்லக்கூடிய எல்லா வகையிலையும் வந்து பாத்தீங்கன்னா உந்துதல் கொடுத்தும் அவங்க போகல. இது யாரோட தவறு? இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மூர்த்தி அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மேல ஒரு கம்ப்ளைண்ட் பாத்தீங்கன்னா நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, ஆஹ் சாதி ரீதியாக வந்து ஒரு செயல்படுறாரு, இவர் வந்து சாதிய வெறியர் மாதிரி கட்டமைக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா ராஜகண்ணப்பனுக்கு வரும், ஆஹ் அமைச்சர் பெரிய கருப்பனுக்கு வரும், இது இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெள்ளக்கோயில் நடராஜன் அவருக்கு வரும். இந்த மாதிரி தமிழ் சாதியில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வரும்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வந்து காலம் கடத்தி கொண்டு போனாரு. அப்ப வந்து அந்த மக்கள் வந்து நீதிமன்றம் போகாததான் தவறுன்றீங்க சார். அந்த மக்களுக்கு நீதிமன்றம் போற அளவுக்கு விழிப்புணர்வு இருக்குமா சார்? கிராமப்புற மக்களுக்கு அது வந்து ஒரு எப்படி சார் அதை எடுத்து கொண்டு போவாங்க?
ஏங்க, ஒரு ஆடல் பாடல் வந்து பாத்தீங்கன்னா இது லோக்கல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல அனுமதி கொடுக்கலன்னா நேரா நீதிமன்றத்துக்கு தானே போறாங்க மக்கள். போலன்னு சொல்லுவீங்களா? சொல்லுங்க. நீங்க ஒவ்வொரு கிராமத்திலையும் கடைக்கோடி இருக்க கிராமத்திலையும் எழுத படிக்கவே வந்து பாத்தீங்கன்னா அறிவில்லாத கிராமத்தை கூட வந்து ஏன்பா கோர்ட்ல போயாவது வந்து ஆர்டர் வாங்கிட்டப்பான்னு சொல்லி ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து நடத்துறது இல்லையா கோவில்ல? உண்மையா இல்லையா சொல்லுங்க கேக்கே.
ஆஹ்
எத்தனை கோயில் நடக்குது அந்த மாதிரி? என்ன ஆடல் பாடல் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா தமிழுடைய பாரம்பரியத்தை வந்து மேல நோக்கி கொண்டு போற ஒரு விஷயம் அது. அதுல எவ்வளவு ஆபாசமா வந்து பாத்தீங்கன்னா நடனம் ஆடுறாங்க, எவ்வளவு ஆபாச விஷயங்கள் பண்றாங்க. அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிராம மக்கள் போய் நிக்கிறப்ப தங்களுடைய வாழ்வா வாழ்வாதாரம், உன் நிலமே போதும், வீடும் போகுது, எல்லாம் போகுது, அதுக்காண்டி கூட நாங்க நீதிமன்றத்துக்கு போக மாட்டோம், ஆனா ஆடல் பாடல் மட்டும் போகன்றது வந்து இது எந்த மாதிரி வந்து நிலைப்பாடு? இது இது எந்த மாதிரி நிலைப்பாடா இருக்கும் யோசித்து பாருங்க. ஆக இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சட்ட ரீதியா தான் அணுக முடியும். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து இந்த நிலம் கையகப்படுத்துறதுல வந்து மக்கள் நீதிமன்றத்துக்கு போய் ஜெயிச்சாங்களா, இல்ல வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் எதிர்த்து நின்று ஆளுங்கட்சியை எதிர்த்து நின்று போராட்டங்கள் மூலமா ஜெயிச்சாங்களா? அதை யோசித்து பாருங்க. இல்லைன்னா வந்து பெரிய லெவல்ல வந்து போராட்டம் நடத்து. இதுல சாதி ரீதியா நீங்க கொண்டு போனாலே ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்க ஒரு சாதி ரீதியா கொண்டு போனீங்கன்னா
இல்ல சார், இப்ப அமைச்சர் இல்ல அமைச்சர் மூர்த்தியை வந்து ஜாதி ரீதியா ஒரு கட்டமைப்பை உருவாக்க முயற்சிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தியோட பாத்தீங்கன்னா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் மதுரைக்குள்ள வேற எந்த நிகழ்ச்சிக்கு பயணிச்சாலும் சரி, எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சியில கலந்துட்டாலும் அவர் கூடவே இருக்கிறது தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்த, அதாவது இப்ப எந்த சமுதாயம் வந்து எங்களுக்கு எதிராக அமைச்சர் மூர்த்தி இருக்கார் அப்படின்னு சொல்றாங்களோ அதே சமுதாயத்தை சார்ந்த ஒரு சிட்டிங் சோழவந்தான் எம்எல்ஏ தானே சார் கூடவே பயணிக்கிறாரு.
இல்ல, நீங்க அதை மட்டும் வந்து நீங்க சொல்லிட முடியாது. அவரோட இன்னொரு விஷயம் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க வந்து ஆஹ் இப்ப இந்த மதுரையிலும் சரி, மதுரையில் நடக்கிற ஜல்லிக்கட்டா இருக்கக்கூடிய அவனியாபுரம் ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், பாலமேடு ஜல்லிக்கட்டா இருக்கட்டும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டா இருக்கும், இந்த மூணு ஜல்லிக்கட்டையுமே வந்து மேல நின்று காம்பேரிங் பண்ணி அரசாங்கம் சார்பா பேசுனது யாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க சொன்ன அதே சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன் அவர்கள் தான் வந்து முழுக்க முழுக்க பேசினாப்புல.
இல்ல இப்ப அலங்காநல்லூர் நீங்க சொல்றது வந்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் மேடையில இருக்காங்க. அப்ப வந்து ஒரு மாவட்ட செயலாளராக ஒரு அமைச்சராக அந்த இடத்துல வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாம ஆஹ் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்திர குலவேளாளர் சமுதாயத்தை சார்ந்த சு வெங்கடேசன் அவர்கள் தான் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து முதல்வர் முன்னிலை ஒருங்கிணைக்கிறாரு.
அவர் தான் நின்றாப்புல.
அதைத்தான் நீங்க சொல்ல வர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதுதான், அதாவது முழுக்க முழுக்க அதான் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம கீழக்கரை ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, அந்த ஜல்லிக்கட்டை வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? அவர் வெங்கடேசன் தான் பண்ணி கொடுத்தாப்புல. ஏன்னா இந்த மூணு ஜல்லிக்கட்டுலயும் எல்லா காளையிலும் கலந்துக்க முடியல. அதுல கலந்துக்க முடியாத காளையில எல்லாமே வந்து அவங்களும் மதுரை மாவட்டத்துல நாங்க நம்ம காளை வந்து களத்துல ஆடுன்னு சொல்றக்காண்டிதான் அவ்வளவு பெரிய ஸ்டேடியம் கட்டி அதை முழுக்க முழுக்க வந்து அந்த இடத்துல நடத்தி கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நடத்தி கொடுத்தன்றத விட வந்து முன்னிலைப்படுத்தது யாரு? அமைச்சர் மூர்த்தி அவர்கள் முன்னிலைப்படுத்த யாரு? அவர் சோழவந்தான் எம்எல்ஏ வெங்கடேசன் அவர்கள் முன்னிலைப்படுத்தினாப்புல. அவர் சிஎம் மதுரைக்கு வந்தாலும் சரி, இல்ல இதர அமைச்சர்கள் வந்தாலும் சரி, இவர் போற கார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த புரோட்டோகால்ல யார் இருக்கா? சோழவந்தான் தொகுதி எம்எல்ஏ தான் வச்சிருக்காப்புல. ரெண்டாவது, இந்த தொகுதி, இந்த அவனியாபுரத்துல உள்ள உட்பட்ட தொகுதி வந்து பாத்தீங்கன்னா அவர் அமைச்சர் மூர்த்தி அவர் நிக்க போற தொகுதியா? அதுவும் கிடையாது. ஆனா அவர் ஏன் மெனக்கெட்டு அந்த இடத்துல போய் நிக்கணும்? அதை கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுல பிடி பிடி ராஜன் அவர்கள் வந்து அந்த பக்கமே வரமாட்டாப்ல. மதுரையில இந்த மாதிரி மக்கள் போராட்டம் எங்க நடந்தாலும் சரி அவர் வரவே மாட்டாப்ல. ஆனா அவர் மீது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் போய் சேராது. மூர்த்தி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா மதுரை திமுக வந்து தன்னோட கையில வச்சிருக்காப்புல. அவருக்கு பிடிக்காத ஆட்கள் வந்து அவரை ஏதாவது வந்து கேரக்டர் அசாசின் பண்ணணும், அவர் வந்து ஒரு சாதி சாயம் பூசணும்னு சொல்லி இன்னைக்கு நேத்து கிடையாது, இது இந்த கடந்த நாலு வருடங்களாக வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா அவர் மீது விமர்சனம் வச்சுட்டே இருக்காங்க. ஒரு முக்குலத்தோர் சமுதாயம் ஒரு படிச்சு முன்னேறக்கூடிய ஒரு கோச்சிங் சென்டர்ல போய் அவர் பேசின விஷயத்த அதை தவறுதலா எடுத்து கொண்டு போய் ஒட்டுமொத்தமா அவர் சாதி வெறின்னு சொல்லி வந்து கட்டமைக்க போனது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் யோசித்து பாருங்க. நடந்துச்சா இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரிதான் இந்த விஷயத்தையும் கொண்டு போறாங்க. இது வந்து அந்த மக்கள் வந்து புரிஞ்சு சமீப காலமாவே வந்து அந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, யாராவது தமிழ் சமுதாயத்துல இருக்கிற ஒரு வெள்ளாளரோ இல்ல வந்து ஒரு முக்குலத்தோரோ இல்ல ஒரு கோனாரோ அவங்கள்ட்ட ஏதாவது இந்த பிரச்சனை போறப்ப அவங்க ஒரு சாதி சாயம் பூசி விட்டுறாங்க. இவர் வந்து சாதி வெறியரு, ராஜா கணப்ப அவர் ஒரு சாதி வெறியரு, பெரிய கருப்பு அவர் ஒரு சாதி வெறியரு. ஆனா மத்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை வரமாட்டேங்குது. இவங்களுக்கு மட்டும் சுத்தி சுத்தி வருது. அதுவும் அமைச்சர் மூர்த்தி மீது வந்து இது அதிகமா சுத்தி வருது. இந்த பிரச்சனைக்கு சாதிக்கு என்னங்க சம்பந்தம்? நீங்க எனக்கு சொல்லுங்க. அமைச்சர் மூர்த்தி கூட வந்து எத்தனை முக்குலத்தோர் இருக்காங்க நீங்களே சொல்லுங்க.
அவர் எத்தனை முக்குலத்தோர் கூட வச்சிருக்காப்புல? எத்தனை முக்குலத்தோர் வந்து பாத்தீங்கன்னா வந்து மதுரை மாவட்ட திமுக வந்து வளர்த்துட்டு இருக்காப்புல? நீங்களே லிஸ்ட் எடுத்து சொல்லுங்களேன். அவர் கூட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் யார் இருக்காங்கன்னா கோணா சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க, பிளஸ் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் இருக்காங்க, வளைய சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் தான் இருக்காங்க. அவங்க வீட்டுல போய் நின்று நீங்க அவரை பார்க்க போனீங்கனாலே அங்க இருக்க மக்கள் பூரா வந்து நீங்க யார் யார் என்னன்னு கேட்டாலும் தெரிஞ்சு போயிடும். முக்குலத்தோர்ல அவர் யார் கூட வச்சிருக்காப்புல, யாராவது ஒரு ஆளா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆக தொடர்ச்சியாக இவருடைய, அதாவது எனக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி ரீதியான தனிப்பட்ட நிறைய விமர்சனங்கள் இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக வந்து ஆஹ் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து தூயாட்சி கொடுக்குறாங்களா அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனால் இது வந்து ஒரு தவறான விஷயம். நீங்க எது நடந்தாலும் வந்து அந்த அமைச்சர் என்ன சாதியோ அந்த சாதி சாயம் பூசுறது வந்து பாத்தீங்கன்னா தவறான விஷயம். ஒரு கனிமொழி அவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனு கொடுக்க போறாங்க, அந்த மனுவை வந்து பாத்தீங்கன்னா இவர் தடுத்து நிறுத்திட்டாருன்ற ஒரே காரணத்துக்காண்டி இவரை வந்து அந்த சாதி சேர்ந்தவர், அதனாலதான் வந்து எங்களை தடுக்கிறாப்புல, எங்களை ஒடுக்குறாரு அப்படின்னு சொல்றப்ப அந்த இடத்துல எந்த அமைச்சரா இருந்தாலும் சரி, ஒரு அமைச்சரோட அதிகாரம் என்ன? அந்த திட்டத்தை வரடாம பண்ண முடியுமா அவர்னால? நீங்களே சொல்லுங்க சார், அந்த திட்டத்தை வரடாம பண்ண முடியுமா?
இந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த தேர்தல் நெருங்குற நேரத்துல எதுக்கு சார் இந்த பிரச்சனை பூதாரமா வெடிக்க என்ன காரணம் சார்?
இது நீங்க சமூக வலைதளத்தை வந்து கொஞ்சம் நீங்க உற்று பார்க்கணும். சமூக வலைதளத்தை நீங்க உற்று பார்க்கறப்ப நல்லா தெரியும் இவங்க ஏன் இதை செய்யறாங்கன்னு சொல்லி. அதாவது இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதி வெறினா கட்டமைக்கப்பட்டு இவரை தோற்கடிக்கிறதுக்காக அவருடைய சொந்த கட்சியை சேர்ந்தவர்களும் சரி, அவருக்கு எதிராக இருக்க கட்சியினரும் சேர்ந்தும் சரி, எல்லாருமே ஒருங்கிணைக்கிறாங்க. நீங்க ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட வந்து ஒரு லிஸ்ட் போட்டாங்க. இவர் காதர் பாஷா முத்துராமலிங்கம், இவர் அமைச்சர் மூர்த்தி அவர்களு, ராஜகண்ணப்பன் அவர்களு, பெரிய கருப்பன் அவர்களு, இவங்க போட்டோலாம் போட்டு இந்த சாதி வெறியர்களுக்கு ஓட்டு இல்லை, தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினரின் ஓட்டு கிடையாதுன்னு சொல்லி கீழே எந்த ஒரு அமைப்பு பேரும் போடாம சமூக வலைதளங்களை தொடர்ச்சியாக பரப்பப்படுது. அப்ப என்னவா காரணம் யோசித்து பாருங்க. அதுல இவர் போட்டவர் தனியாவே போட்டு இந்த சாதி வெறியருக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், இவன் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அப்படின்னு சொல்லி போட்டு தொடர்ச்சியா வந்து பரப்புரை செய்யறாங்க. ஆனா இவர் அந்த மக்களுக்கு எதிராக எந்த ஸ்டாண்ட் எடுத்தாருன்னு சொல்லி லிஸ்ட் போட்டு சொல்ல முடியுமா? இது இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர்கள் நிறைய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஆனா தேவேந்திர சமுதாய அந்த சமுதாயத்தினர் இதுவரைக்கும் குற்றச்சாட்டே வைக்காதவங்க எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம இவர் போட்டோ போட்டு இவருக்கு ஓட்டு இல்லை, காதர் பாட்சா முத்துராமலிங்கத்துக்கு ஓட்டு கிடையாது, பெரிய கருப்பனுக்கு ஓட்டு கிடையாதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக இப்போ சமீப காலமாக ஒரு பத்து நாளா தொடர்ச்சி அதை பண்ணிட்டே இருக்காங்க, பர்பஸா பண்றாங்க. அதற்கு வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கே ஐடியும் கூட வந்து பதில் சொல்ல மாட்டேங்குது, அவங்களும் வேடிக்கை பாக்குறாங்க. ஆக இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு சதி வேலை வந்து பின்னப்பட்டிருக்க மாதிரிதான் வந்து நான் நினைக்கிறேன்.
சார் இப்ப இப்ப பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டும் இல்ல, இன்னும் வந்து சில எல்லா அதாவது நான் முக்குலத்தோர் சமுதாயத்தை எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் போட்டு இந்த சமுதாயம் எல்லாம் அமைச்சர் மூர்த்திக்கு எதிரா இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் பதிவுகளை போட்டு அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா வைரல் பண்ணிட்டு வராங்களே சார்.
கண்டிப்பா அதை செய்யறாங்க. இது இன்னைக்கு நேத்து கிடையாது. மூர்த்தி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாகவே ஒரு சிறு குறிப்பிட்ட நபர்கள், அது யாருன்னு சொல்லி வந்து அமைச்சருக்கும் தெரியும், அமைச்சரோட ஆட்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். சில குறிப்பிட்ட லெட்டர் பேடுகள் வந்து தொடர்ச்சியாக மற்ற கட்சியினர் வந்து பணம் வாங்குவதற்காக இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாதிக்கு எதிரானவர், அந்த ஜாதி, இவர் மற்ற ஜாதிக்கு எதிராக எடுத்த கருத்தியல் ரீதியா ஒரு விஷயத்தை சொல்லுங்க.
இல்ல சார், இப்ப அந்த இல்ல ஒரே ஒரு குருக்கள் வரார் அப்படின்ற மாதிரியா தான் வந்து அந்த அமைப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த எது பாத்தீங்கன்னா தெரியும். அது ஒரு ஆள் தான் இருப்பாரு அந்த ஒரு அமைப்புல, அவர் தான் வருவாரு, அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தரேன் ஒரே ஒரு குருக்கள் வாரார் அப்படின்ற மாதிரியா தான் அந்த நிலைமை இருக்கு.
ம்
இது வந்து திட்டமிட்டு, அதாவது இப்ப அமைச்சர் மூர்த்தி அவர்கள் ஒருவேளை அவர் முக்குலத்தோர் சமுதாயம்ன்றதான் இவங்களுக்கு பிரச்சனையா சார்?
ம் முக்குலத்தோர் சமுதாயன்றதை விட வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து அதை ஒரு விஷயமா வந்து அவங்க கேடயமா எடுத்துக்கிறாங்க. அதை அதை ஒரு விஷயமா, அதை ஒரு ஆயுதமா எடுத்துக்கிறாங்க.
ம்.
அவங்கள பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நாங்க அமைச்சரை எதிர்த்து பேசுறோம், எனக்கு ஒரு பெட்டி கொடுங்க, இங்க பாருங்க அமைச்சரை எதிர்த்து பேசுறோம், எங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தா சில்லறையை தூக்கி போடுங்க, அதை வந்து பொறுக்கிட்டு போறோம், அப்படிதான் வந்து சொல்லணும் அவங்கள.